டெங்கு சிக்கன் குனியாவிற்கு விரைவில் தடுப்பூசி. நோய் தடுப்பு மருந்துகள் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என மேலாண்மை இயக்குனர் ஆனந்த்குமார் பொள்ளாச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். கொரோனா காலகட்டத்தில் ஹைதராபாத்தில் செயல்பட்டு வரும் இம்யூனாலஜிக்கல்ஸ் நோய் தடுப்பு நிறுவனம் மத்திய அரசின் அனுமதி பெற்று கொரோனா தடுப்பூசி தயாரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் அறுபது சதவீதம் தடுப்பூசிகளை அனுப்பி கொரோனா நோய் தடுப்பில் பெரும் பங்காற்றியது. இந்த நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஆனந்த்குமார் பொள்ளாச்சி அருகே உள்ள வேட்டைக்காரன்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். இருவரும் பெருமையை சேர்க்கும் விதமாக பொள்ளாச்சி ரோட்டரி தன்னார்வ அமைப்பு மூலம் தொழில்சார் மேலாண்மை விருது வழங்கும் நிகழ்ச்சி பொள்ளாச்சியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ரோட்டரி தன்னார்வ அமைப்பு சார்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு ஆனந்த்குமார் அளித்த பேட்டியின் போது, உலகிலேயே அதிக அளவில் பல்வேறு நோய்களுக்கு தடுப்பூசி இந்தியாவில் தான் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு மூன்று தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் டெங்கு, சிக்கன் குனியா, ஜிக்கா மற்றும் விலங்குகளுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் பயன்பாட்டிற்கு வரும்போது தற்போது பரவி வரும் புதிய வகை கொரோனாவால் எந்த பயமும் இல்லை, பாதிப்பும் இருக்காது. உலகிலேயே அறுபது சதவீதம் தடுப்பூசிகள் இந்தியாவில் தான் தயாரிக்கப்படுகிறது. மேலும் குறைந்த விலையில் வழங்கப்படுகிறது. வரும் காலத்தில் எந்த வகையான வைரஸ் தாக்கினாலும் இந்தியாவில் தடுப்பூசி தயாரிக்க முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் வனங்களை பாதுகாப்பது மிகவும் அவசியம். வனவிலங்குகள் வெளியில் வர தொடங்கியுள்ளது. இதனால் மிகப்பெரிய அளவில் நோய் பரவும் அபாயம் ஏற்படும் என தெரிவித்தார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
இப்போது இந்த வருஷமே ஒரு மூணு வேக்சின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. Measles, rubella, hepatitis A, diphtheria, tetanus vaccine introduce பண்ணாங்க. இப்போ ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் வந்து dengue vaccine, chikungunya vaccine, Zika vaccine human சைட்லேயும், mastitis vaccine animal சைட்லேயும் ஒர்க் போயிட்டுருக்குங்க. கூடிய விரைவில் ஒன் ஆர் டூ இயர்ஸில் இந்த வேக்சின்ஸ் எல்லாம் மார்க்கெட்டுக்கு வருங்க. இதனால் பல பேர் பயனடைவாங்க. இது எனக்கு வந்து இந்த புது கொரோனா வைரஸ் மியூட்டன்ட்டை பற்றி எனக்கு பயப்பட வேண்டிய தேவை கிடையாதுங்க. ஏன்னா அது வந்து it's just a Omicron variant. அது எல்லாத்துக்கும் வரும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும். ஆனால் பெருசாக பாதிக்காதுங்கிறது தான் என்னோட யூகம். இந்த மாதிரி.